Hi friends, happy day. இன்றைக்கி நம்ம rasapodi எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுலேயே நம்ம ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் rasapodiக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்கிறேன். ஒரு இருபது மிளகாய் எடுத்துக்கிறோங்க. இந்த காய்கிண்ணி ஃபுல்லாக நான் வந்து தனியாக எடுத்திருக்கேன். அதில் அரை கப்பு மிளகு, அதில் கால் கப்பு சீரகம். இவ்வளோதாங்க. இந்த பொருளை அப்படியே வெறும் வாணலியில் நம்ம வறுத்துக்கிறோம். நல்லா சிம்லேயே வச்சு வைங்கங்க, ஹையில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நமக்கே தெரியும், கொஞ்சம் சீரகம்லாம் பொரிஞ்சு வாசம் வரும்பொழுது நம்ம அதை தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும். மிக்சியில் ஆறின பிறகு தான் அரைக்கணுங்க. சூடாக அரைச்சிங்கன்னா கெட்டியாகிடும். அதனால ஆற வைக்கிறோம். இப்போ நம்ம சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். ஆறட்டும். இப்போது ஒரு துளி புளி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி தான். நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு நான் பேன்லேயே நான் வச்சுக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு புளி கரைசலை விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். கல் உப்பு தாங்க நான் போடுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயங்க இது. கட்டி பெருங்காயத்தை நம்ம போடுறோம். அடுத்தது நாலு தக்காளி எடுத்துட்டு சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். தக்காளியும் போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆறின பொடியை அரைக்க போகிறோம். நம்ம நல்லா ரஃப்பாக அரைக்கிதா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய தேவையில்லை. இதிலிருந்து ரெண்டு ஸ்பூன் rasapodiயை நம்ம போட்டு அவங்களையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். தக்காளி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கொதிக்கிற பொழுதே தக்காளி வெந்திருக்கும், அப்படியே நசுக்கி விட்டிங்கன்னா ஸ்மாஷ் ஆகிடும். இப்போது ரசத்துக்கு பருப்போட எப்பயுமே விடக்கூடாது. பருப்பு தண்ணி மட்டும்தாங்க ரசத்துக்கு விடணுமே. பருப்பு நிறைய போடவே போடக்கூடாது. அந்த பருப்பு தண்ணி மட்டும்தான் இருக்கணும். ரசத்துக்கு பருப்பு தண்ணி விட்டவுடனே கருவேப்பிலைய நல்லா பிச்சு போடுறோங்க. அப்படியே போடாதீங்க, பிச்சு பிச்சு போடுங்க. அடுத்தது கொத்தமல்லி, அவங்களையும் நல்லா நல்லா பொடியாக நறுக்கிட்டு கொத்தமல்லியும் போட்டுருவோம்.
இப்போ ரசம் இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. பொங்கி வந்தோடனே நான் ஈயச்சொம்பில் மாற்றிட்டேன். ஒரு இரும்பு கரண்டி எடுத்துருக்கிறேன். அந்த இரும்பு கரண்டியில் எண்ணெய் விட்டுட்டு, நீங்கள் வேணும்னா நெய் விட்டுக்கோங்க, நான் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அதில் கொஞ்சோண்டு பெருங்காய தூளை போட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தாளிப்பை அப்படியே ஈயச்சொம்பில் இருக்கிற ரசத்தில் நம்ம விட்டுற வேண்டியதுதான். சூப்பரான சுட சுட ரசம் அருமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.